பிள்ளை வளர்ப்பை குறித்து பேசுகிற பொழுது அது ஒரு கோபம் வந்துடும். குடும்பத்தை குறித்து பேசுகிற பொழுது, நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்களாமே, தப்பு இல்லையா? ஆமாம் இருக்கேன். இல்லை இல்லைங்க நான் இல்லை, அது அவ்வளோதான் இருக்கணும். பொய்யா இல்லை, உண்மையை சொல்கிறேன் நான். அதனால் அது சிறுமையாகவோ அது பெருமையாகவோ எடுத்துக்கொள்கிற பொழுது நீங்கள் பலவீனமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இது பலவீனம் என்பது வெளியில் தெரியாமல் என்ன நடக்கும்னா, அடங்காத ஒரு வக்கர புத்தியோடு வெளிப்பாடு இருக்கும். என்னை பார்த்து அப்படி சொன்னாயா, நான் யாராக்கும், என் தகப்பன் யார், அவங்க அப்பா யார், பரம்பரை என்ன, எங்கள் குலம் என்ன, கோத்திரம் என்ன, என்னை பார்த்து பேசுகிற பேச்சா இது? இதுதான் அடங்காத தனம்னு சொல்கிறது. நீங்கள் அடங்க மாட்டையா, நீ கொஞ்சத்தில் அடங்க மாட்டே. எவ்வளோதான் வருந்தி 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 கர்த்தர் உங்களுக்கு வார்த்தைகளையும் மனுஷர்களையும் தீர்க்கதரிசிகளையும் எழுப்பி கொண்டிருந்தாலும் இது அடங்காது. இது பெருமையா, இது கர்த்தருக்குள்ளே ஒரு சிறுமையா? இந்த மாதிரி மனதில் இவ்வளோ பலவீனம் வச்சுட்டு நீங்கள் தூள் சாம்பல் குப்பை கூலம்னு நான் சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா யாரை ஏமாத்துறோம்? யாரும் இல்லை. நம்ம நேரத்தை ஆவி வீணாக போகுது. கர்த்தர் ஏமாறுவாரா? போதகர் அசைக்கப்பட மாட்டார். நான் சொல்றது உண்மையான போதகர். வாயின் வார்த்தைகள் தாழ்மையா இருப்பதல்ல, சிந்தை எப்படி இருக்குது என்பதை தான் கர்த்தர் பார்க்கிறார். இதுவா வேசி, இவளுடைய தொழிலே வேசி, அப்படித்தான் நமக்கு தெரியும். இந்த அடங்காத தனம் ஆண் இடத்திலும் இருக்கலாம், பெண் இடத்திலும் இருக்கலாம், கன்னிகை இடத்திலும் இருக்கலாம், வாலிபர் இடத்துல இருக்கலாம், பெரியோர் இடத்துல இருக்கலாம், சிறியோர் இடத்துல இருக்கலாம், நடு வயது கொண்ட இடத்துல இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களை பிடித்த வாட்டியை வதைக்கிறது. சில பேருக்கு எல்லை பிரச்சனை இருக்கும். எல்லை பிரச்சனை என்ன, அந்த ஏரியா பற்றி பேசிட்டா, சில நாடுகளுக்கு நான் போனப்போ அந்த குறிப்பிட்ட தேசத்தை பார்த்து, தேசத்தில் இருக்கிறத அவங்க மேட்டியமாக வச்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கண்டங்களை பார்த்தா கோபம் வரும் சில பேருக்கு. நீங்கள் அந்த ஊருக்காரனா கோபம் வந்துடும். என்ன போய் அந்த ஊர் சொல்கிறியா? என்னை பற்றி ஒருத்தன் கேட்டா எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. நீங்கள் நைஜீரியனான்னு கேட்டாங்க. இங்கிலீஷ்லாம் பேசின்னு இருந்தப்போ சிரிச்சினே சொன்னேன், இல்லை இல்லை தமிழ்நாடு நான், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. அது எப்படி உங்களை அப்படி கேட்கலாம் அப்படின்னு ஒருத்தவங்க கோவம் வந்துடுச்சு. இது வேறு பாஷை பேசுகிறவங்க கோவம் வந்துச்சு. How dare to ask you as a black. நான் கருப்பாக இருக்கிறதுனால சொல்ல, அவங்களுக்கு அந்த இனத்து மேலே அவ்வளோ ஒரு காட்டம். உங்களை எப்போ எப்படி சொல்லலாம், நீங்கள் ஒரு அனாயிட்டட் சர்வெண்ட், அவங்க பயனாளிகளாக இருக்கிறாங்க என் ஊழியத்தில். பிரியமே ரூபவதியே, தெரிஞ்சும் சொல்லலாம், தெரியாமலும் சொல்லலாம், சொல்லிட்டு போட்டோம், இதில் என்ன இருக்குது? உங்களுக்கு இப்போ ஆஃப்ரிக்கன் சொன்னால் என்ன, வேறு என்ன சொன்னால் என்ன, எதாவது சொல்லிட்டு போட்டோம். இல்லைன்னா இருக்குது, இல்லைன்னா ஆமாம், எல்லாம் சொல்லணும். அதை விட்டு கோச்சிக்கிறீங்க.